ரீடு என்ஜிஓ அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக வந்து மலை கிராமங்களுக்கு போயிருந்தோம். அந்த மலை கிராமங்களுக்கு போயிருந்தப்ப அந்த வீட்டு முன்னாடி வச்சு அந்த அவரைக்காய் செடி, வீட்டிலே வந்து தேனீ வளர்ப்பு, இதெல்லாம் வந்து பார்ப்பதற்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த தேனீ வளர்ப்பு கூட அந்த ரீடு அமைப்பு மூலமாக வந்து அவங்க வந்து இந்த அவங்க ஆஃபீஸில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்ம அந்த பழைய கிராமத்து வாழ்க்கையில் வீடு எப்படி இருக்குமோ, இந்த வீட்டுக்கு முன்னாடி செடியெல்லாம் வைக்கிறது, அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஒரு நிஜ கிராமத்து வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மலை கிராமங்களுக்கு போனோம்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். சின்ன சின்ன வீடாக இருந்தால் கூட பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி செடிகள், வாழை மரங்கள், இந்த பறவைகள் வளர்ப்பதற்கான ஏற்பாடுகள், இந்த பந்தல் கொடிகள், இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி அரைக்கிற மிஷினு, சின்ன வயசில் கிராமங்களில் வந்து நம்மளாம் ராகி அரைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கல் வச்சுருப்போம். அது இந்த சீமார் புல் காய வைக்கிறது, இந்த ராகி, இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்தோன்னா அப்படியே அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் அந்த மலை உச்சியில் நின்று அந்த கிராமங்களை பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் மத்தியான வேளையில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறப்ப அங்கே அடிக்கக்கூடிய காற்று, இந்த மரத்துக்கு கீழே அப்படியே படுத்துட்டு அப்படியே பார்க்குறப்ப இந்த அழகான கோழிகள்லாம் மேய்க்கிறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கேருந்து இன்னொரு கிராமத்துக்கு அப்படியே கிளம்பி போனோம். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.